ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அம்பாளுக்கு உட்காந்து ஆடி மாதத்தும் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு வருது. பௌர்ணமியும் சேர்ந்து வர்றது இன்னும் சிறப்பு. நம்ம வந்து பழக்கம் இருக்கிறவங்க கலசம் வச்சு 3 நாள் விழாவாக கொண்டாடுவாங்க. பழக்கம் இல்லைன்றதுக்காக வழிபாடு செய்யாமல் நம்ம விடவே கூடாது. கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். ஏன்னா அம்பாளை நம்ம வீட்டுக்கு வர வச்சு வரங்களை அம்பாள் கிட்ட நம்ம கேட்டு வாங்க போகிற விழா இது. அதனால் எல்லாருமே செய்யுங்க, தப்பே கிடையாது. அம்பாள் தானே நம்ம கும்பிட போகிறோம், தப்பு கிடையாது. அதனால் நம்ம எளிமையாக எப்படி செய்யலான்றதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நம்மக்கிட்ட அம்பாள் படம் இருந்துச்சுன்னா அதை பன்னீரால் தொடச்சிட்டு வாசம் மிகுந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு மனை போட்டு பச்சை பட்டு எடுத்து அது மேலே அம்பாளை நிறுத்தி வச்சுட்டு அம்பாளுக்கு வந்து இப்போ நைவேத்தியமாக நம்மளால் என்ன வேணாலும் செய்யலாம். நம்மளுக்கு வசதி இருக்கிற எதை வேணாலும் செய்யலாம். எதுவுமே என்னால் செய்ய முடியலன்னா ஒரு பாயாசம் ஒரு சுண்டல் எதனா வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பூவெல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு அம்பாள்கிட்ட அம்பாளோட பாடல்களை தப்பு இல்லாமல் நம்ம பாடணும். அதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயாரே வருக அப்படின்ட்டு ஒரு 9 தடவை நம்ம சொன்னோம்னா அம்பாள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அவங்கள நம்ம வர வச்சிட்டோம், பிரசாதமும் வச்சுட்டோம். இப்போ பாடல்கள் தவறு இல்லாமல் பாடிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து நெய் விளக்கு வந்து தெருவில் வந்து நம்ம நிலைவாசலில் 2 அகல் விளக்கு கண்டிப்பாக ஏற்றிட்டு அம்பாளை வர வைக்கும்போது 2 அகல் விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். வீட்டுக்குள்ளே வந்து அம்பாள் பக்கத்தில் 2 நெய் விளக்கு கண்டிப்பாக ஏற்றுங்க. நெய் விளக்கு எதுக்கு ஏற்றுறோம்னா செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு நெய் விளக்கு. அதுக்கப்புறம் நம்ம இஷ்டம் எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். அதை ஏற்றி முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு யாருன்னா ஒரு 5 பேருக்கு நம்ம மங்கள பொருட்கள் கொடுக்குறது ரொம்ப சிறப்பு. என்னால் 5 பேருக்கு கொடுக்க முடியாதுன்னா 3 பேருக்கு இந்த மங்கள பொருட்களை கொடுங்க. அவங்க வாயார வாத்தனம்னா நம்மளுக்கு தீர்க்க சுமங்கல யோகம், மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த எளிமையான பூஜையை செஞ்சு அம்பாளோட அருளை நம்ம எல்லாரும் பெறணுன்ட்டு வேண்டிக்கிறேன். நம்பிக்கையுடன் உங்கள் செல்வி.